ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நான் ஒரு கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முக்கால் கப்பு உங்களுக்கு பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது முழுகிற அளவு தண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா உங்களுக்கு குழைய நல்லா வரும். அதனால் இது நல்லா இது முக்கால் அளவுக்கு இது இந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது இதிலே உப்பு சேர்த்துடலாம். இதிலே உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலர கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம பொங்கல் எடுத்தப்புறம் உப்பு சேர்க்கும் போது நமக்கு அந்த பொங்கலும் கலர்றதும் கஷ்டமாக இருக்கும். அதனால் உப்பு முதலே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது உப்பும் சேர்ந்துருக்கும் அந்த பொங்கல் வெந்திருக்கும் போதே. இப்போ கொட்ஸுக்கு வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு இதில் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.